இப்போ கேப்டன் இருக்காருன்னு வச்சுக்கங்களேன் நீங்க வந்து கேரளா பார்டர் ஐ மீன் தமிழ்நாடு பார்டர் கலியக்காவலில இருந்து ஒருத்தரை வந்து ஒரு கொண்டன் வந்து பார்க்க வந்தான்னா தோல்ல கைய போட்டு அவன் பேர சொல்லுவாரு என்ன சுரேஷ் எப்படி இருக்க வீட்டுல எல்லாம் எப்படி இருக்காங்க அப்போ அந்த பாண்டிங் வந்து நேச்சுரா வந்துடும் நாளைக்கு அவன் அந்த ஊர்ல வந்து கேப்டனுக்கு ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா முதல்ல வந்து நிப்பாங்க ஸோ அவனை வர வச்சவனை தோல்ல கையை போட்டு பேசி அவனை உட்கார வச்சு சாப்பாடு பெறுமாறு ஸோ நீ அந்த மாதிரி பண்ணணும் நீங்க வந்து டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணக்கூடாது ஒரு தொண்டனையும் நீங்க அரவணைக்கணும் அரவணைக்கணுங்க அதுக்காக நீங்க எல்லாரையும் பேர சொல்லி கூப்பிடணும் அவசியம் இல்லை ஒரு ஒரு இடத்துல இருந்து வர்றாங்கன்னா அவனுக்கு உங்கள்கிட்ட பார்க்கவே முடியலையே உங்க கூட நின்று போட்டோவே எடுக்க முடியலையே இப்போ கேப்டன் வந்து போட்டோ எடுப்பாருங்க நாங்க பாக்குறோங்க ஞாயிற்றுக்கிழமை ஆனா நின்று காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நின்று போட்டோ எடுப்பாருங்க தவசின்னு ஒரு படம் வந்து இங்கே கும்பகோணம் மக்கள் ஷூட்டிங் போகுது ஷூட்டிங் முடிச்சு ஆறு மணிக்கு மேலே முடிச்சு போட்டோவுக்கு போஸ் கொடுத்துருக்காரு ராத்திரி ரெண்டரை மணி வரைக்கும் போட்டு வந்து சாப்பிடலாம் ஒன்று போட்டு அப்போ அப்போ அவர் நாங்கள் கேப்டன் சொல்கிற கேட்டார்கள் ஊர்ல இருந்து தூரமாக வந்திருப்பான் ஃபோட்டோ எடுத்துட்டு போட்டுமே ஸோ இந்த மாதிரி ஒரு பக்கம் வேணும்ல